அண்ணா 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுங்க அண்ணா. 1 தீமோத்தேயு 1:1 என்ன இருக்குன்னு பார்ப்போமா? அண்ணா வாசிக்க. நம்முடைய இரட்சகராய் இருக்கிற தேவனும் நம்முடைய நம்பிக்கையாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் கட்டளையிட்டபடியே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாக இருக்கிற பவுல். இப்படி பவுல் எழுதுறாரு, தீமோத்தேயுக்கு எழுதுறாரு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? இரட்சகராகிய தேவனும், நம்ம இரட்சகராகிய தேவனும் நம்மளோட நம்பிக்கையாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் அவரோட அப்போஸ்தலராகிய பவுலாகிய நான் எழுதுறேன். நம்மளுக்கு இரட்சகர், நம்மளோட ரட்சிக்க நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் நம்மளை ரட்சிப்பார். வேற யாராலையும் நம்மளை ரட்சிக்க முடியாது. நம்ம பாவத்திலேருந்து யாராலையும் நம்மளை ரட்சிக்க முடியுமா? என் பாவத்துக்கு, நான் செஞ்ச இவ்வளோ நாள் பாவத்துக்கு யாராலையும் வந்து என்ன ரட்சிக்க முடியுமா? ஒரே ஒருத்தர் இருக்கார், அவரால் தான் ரட்சிக்க முடியும், நம்ம தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அதனால தான் அவர் போட்டு ஆரம்பிக்காரு. அவரோட நம்மளை ரட்சிக்க முடிஞ்ச ஒரே ஒருத்தராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட அப்போஸ்தலாகிய நான் எழுதுறேன், பவுல் நான் எழுதுறேன்னு சொல்லி அந்த தீமோத்தேயு இதை ஆரம்பிச்சிருக்காரு. இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியல, கேள்வி பதில் இருக்குல்ல, உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அண்டர் கருவில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.